பிரதமரை சந்திக்க ஓபிஎஸ் வந்து விருப்பப்பட்டிருந்தா என்னட்ட வந்து சொல்லியிருந்தா நான் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லியிருக்கிறாரு. மத்திய அரசை வலியுறுத்தி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு அரசியலில் பேசும் பொருளா இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. முதல் முறையாக அந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வருகிறார்னு தெரிஞ்ச உடனே அவரை வந்து சந்திப்பதற்காக ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. அந்த கடிதம் எழுதின உடனே பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் சேனலாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து சந்திப்பாங்களா, சந்திக்க மாட்டாங்களா, நேரம் வந்து கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா, இப்படியெல்லாம் ஒரு பேச்சுகள்லாம் வந்து ஓடினது. கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து சந்திப்பதற்கான ஒரு நேரம் வந்து ஒதுக்கலை. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து மட்டும் சந்திச்சுட்டு அவர் வந்து போயிட்டார். இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, மோடி அவர்களை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் வந்து விருப்பப்பட்டிருந்தா முதல்ல என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்னா, ஒரு கட்சிக்கு வந்து ஒரு தலைமை பொறுப்பு இருக்கீங்க, அவ்வளவுதானே. இன்னைக்கு வந்து இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து சந்திக்கிறதுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து நேரம் கொடுப்பாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திப்பதற்கு நேரம் கொடுக்க மாட்டாங்க. இரண்டு முறை அமித்ஷா வந்து தமிழ்நாடு வந்தாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு பேசவே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களே சொல்லியிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க. இரண்டு நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், இரண்டு முறை பயணமா வந்து அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க, எங்களை வந்து சந்திக்கவே இல்லை, அது ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்புல வெளிப்படையா வந்து சொல்றாங்க. இப்போ இங்க பிஜேபி எப்படின்னா ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கு மட்டும் வந்து ஓபிஎஸ்னுடைய ஆதரவு வேணும், கூட்டணி வைக்கிறதுக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி வேணும். இது என்ன விதமான பிஜேபியினுடைய அரசியல் நிலைப்பாடு? மக்கள் நீங்க தான் வந்து உணர்ந்துக்கிறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, மோடி மூன்றாவது முறையா பிரதமராக வரணும்னு சொல்லிவிட்டு களத்தில் நின்று பிரச்சாரம் செய்து இது இன்னைக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தல் தொகுதியில வந்து போட்டியிட்டார் ஐயா ஓபிஎஸ். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு? கொஞ்சம் நல்லா புரிஞ்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு? பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்து இஸ்லாமியர் வாக்கு எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, சிறுபான்மையர் வாக்கு எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதனால பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தேன்னு சொன்னாரா இல்லையா? அதை நூறு முறை அழுத்தம் திருத்தமா சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு இந்த தேர்தலெல்லாம் வந்து நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம், அவங்கள்ட்ட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிலாம் சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாம் முறையாக பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் செஞ்சாரு. அப்படிப்பட்டவரோடு பிஜேபி இன்னைக்கு வந்து கூட்டணி வச்சுக்கிருச்சு. எதனால நீங்க கூட்டணி வச்சீங்கன்னு எங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்படி வந்து அதிமுகவை அழிச்சிட்டு அந்த இடத்துல பிஜேபியை கால் ஊன்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியில தான் தலையில வந்து மிளகா அரைக்க முடியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட எதுவுமே செய்ய முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஓ பிஜேபி என்ன நினைக்குதோ அதை பூரா வந்து பேசிக்கிட்டு வர்றாரு. இப்ப பிஜேபியின் முகமா எடப்பாடி பழனிசாமி மாறிட்டார். ஆனா ஐயா ஓபிஎஸ் கிட்ட அந்த பாச்சா வந்து பழிக்காது. திராவிட சித்தாந்தத்திலிருந்து வந்த ஒரு பெரிய பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த திராவிட கொள்கை பாரம்பரியத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான தலைவர் தான் ஐயா ஓபிஎஸ். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் நீங்கள் அரசியல் யாருமே நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருச்சு. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கோயில் குளங்கள் எல்லாம் போறாங்க, சாமி கும்பிட்றாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே திராவிட இயக்கத்தை விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்துட்டாரு, எல்லாத்தையுமே வந்து விட்டு கொடுத்துட்டு என்டிஏ கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி இருந்தா போதும் அப்படின்னா இந்த ரெண்டு கூட்டணி வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? நீங்க உங்களால வெற்றி பெற முடியுமா? இந்த கூட்டணிக்கு வந்து ஆதரவு கிடைக்குதா? இல்லை உங்க கூட்டணியை நம்பி மேலும் ஏதாவது ஒரு கட்சியில் வந்து உங்களோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா? எதுவுமே கிடையாது. கடைசி வரைக்குமே வந்து அதிமுக பிஜேபி அப்படி ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு தான் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சுற்றுப்பயணம் போட்டு கோடிக்கணக்கில் காசுகளை செலவு பண்ணி போனாலும் அங்கே மக்கள் ஆதரவு எடுபடாது. ஒரு சில இடங்களில் வேணால் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கோயம்புத்தூர் மாதிரியான ஏரியா ஏரியாக்கள், அந்த விழுப்புரமான கொஞ்சம் ஏரியாக்களில் அந்த ஒரு ஆதரவு கிடைக்கும். மற்றபடி இந்த வட்டம் டெபாசிட் காலி ஆகிறது உறுதியாயிருச்சு. ஓபிஎஸ் அவர் வந்து என்னிடம் கேட்டிருந்தா நான் வந்து பிரதமரை சந்திப்பதற்கு நான் ஏற்பாடு செஞ்சிருப்பேன் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவருடைய தகுதி எங்கே இருக்கு? இங்கே நயினார் நாகேந்திரனுடைய தகுதி என்ன இருக்கு? ஒரு அரசு விழாவாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து இங்கே வர்றாங்க. அரசு விழாவாக வரும்போது ஒரு முன்ன முன்னாள் முதலமைச்சராக இருக்கிறவங்க, இப்போ ஒரு துணை முதலமைச்சராக இருந்தவர், பத்து முறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணவர், ஒரு அவை முன்னவராக இருந்தவர், எல்லா அடிப்படை தகுதியும் இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதி எங்களுக்கு நேரம் ஒதுக்குங்க, வரவேற்பதற்கும் ஒரு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொடுக்கணுமா இல்லையா? பிஜேபியினுடைய தலைவராக தானே நயினார் நாகேந்திரன் இருக்காரு. இல்லை நயினார் நாகேந்திரன் வந்து எது வந்து முன்னாள் முதலமைச்சரா இல்லை ஒரு எதிர்கட்சி தலைவரா? ஒரு எம்எல்ஏ அந்த தொகுதிக்கு வர்றதுனால பக்கத்து தொகுதி எம்எல்ஏங்கிறதுனால அவங்க வரவேற்றுட்டு இருக்கீங்க. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கல? இப்போ எல்லாருமே என்ன பேசுறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை நோக்கி பிஜேபி நகருது அப்படின்னா அதிமுகவை அழிக்க பார்க்குறாங்க. ஆத்தி எடப்பாடி பழனிசாமி கைக்குள்ள போட்டாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியும், காலூன்ற முடியும், தாமரம் மலர முடியும் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்வு செய்கிறாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து நடக்காது. ஒரு மாநில தலைமையா நயினார் நாகேந்திரன் இருந்துக்கிட்டு ஆனால் இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது. ஓபிஎஸ் கேட்டிருந்தா நான் வந்து பிரதமரை சந்திக்க நான் ஏற்பாடு செய்திருப்பேன் அப்படின்னா நீங்க யாரு? ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு எம்எல்ஏ, அவ்வளவுதானே. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடிய தகுதி என்ன? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தகுதி என்ன? ஒரு இரண்டு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களோட க எழுதின கடிதம் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு நியூஸ் சேனலுமே வந்து அனுமதி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் அவங்க நியூஸே வந்து பார்த்ததே இல்லையா, எதுவுமே செஞ்சதே இல்லையா? நயினார் நாகேந்திரன்ட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பொதுமக்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணிட்டு நீங்க வெளியில வாங்க, பிஜேபி உங்களுக்காக என்ன செஞ்சுச்சு? எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலை சின்னத்தை கொடுத்து அவங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்து நிக்க போறாங்க, தோல்வியை சந்திக்க போறாங்க. நீங்க ஏன் வந்து பிஜேபியை நம்பிட்டே இருக்கீங்க? பிஜேபி விட்டு வெளியில வாங்க, உங்களுக்கான ஒரு தமிழகத்துல ஒரு செல்வாக்கு இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கு இருக்கு, குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அதிக அளவுல இருக்குது, அதை நீங்க ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க, வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாருமே வந்து பேசுறாங்க. பிஜேபி தேவையில்லை, பிஜேபி தமிழகத்துக்கு லாயக்கே கிடையாது, தமிழக மக்கள் ஏற்றுக்கிறவும் மாட்டாங்க அப்படிங்கிற முடிவுல இன்னைக்கு இருந்துட்டாங்க. ஏன்னா எதனால இவ்வளவு வந்து ஒரு மக்கள் மக்களே வந்து இப்போ பிஜேபி மேல ரொம்ப கோவப்பட்டாங்க. எதனால கோவப்பட்டாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஓபிஎஸ் ஐயா சந்திக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு தேர்தலுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி தானே இருந்தாங்க. என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில போயிட்டு பிரதமர் மோடி மூணாவது முறையா பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இன்னைக்கு பிஜேபி போகுதுன்னா அப்படிப்பட்ட பிஜேபி நமக்கு தேவையே இல்லைன்னு தயவு செய்து ஐயா வெளியில வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பொதுமக்களும் தொண்டர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாகவும் இருக்குது. சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழே வந்து கிட்டத்தட்ட தமிழகத்திற்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வந்து வரவேண்டியது இருக்குது. அதை உடனடியாக வந்து விடுவீங்க அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர் வலியுறுத்தி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழே நிதியை வந்து உடனடியாக வந்து விடு விடுவிக்கணும். அப்படி விடுவிக்காம இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர், ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வி மற்றும் ஆசிரியர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான அந்த சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து மத்திய அரசு உடனடியாக நீங்கள் வந்து விடுவிக்கணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வலியுறுத்தி ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை பத்தி எல்லாருமே வந்து விவாதங்கள் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோட க கண்டுக்காம இருக்கிறதும், எடப்பாடி பழனிசாமி நெருங்கி போறதும், இந்த நேரத்தில் வந்து இப்படியான அறிக்கை வந்து வெளியிட்ட உடனே ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபி விட்டு விலகுவதற்கான நேரம் தயாராயிருச்சு அப்படிங்கிறத எல்லா அரசியல் ஆலோசகர்கள் வந்து தெளிவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வந்து மூன்றாவது அணி அமைப்பதற்கான ஒரு ஒரு முயற்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. அது கண்டிப்பாக அமையும். இரண்டாவது இடத்துல வந்து ஓபிஎஸ் எந்த அணியை போய் சேர்றாரோ அந்த அந்த அணி தான் வந்து பலமான அணியா இருக்கும் அப்படிங்கிறத எல்லா அரசியல் ஆலோசகர்களுமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக அரசியலை பொறுத்தளவுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாம அதிமுக வெற்றி பெற முடியாது. தமிழக அரசியலை பொறுத்தளவுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த கூட்டணிக்குள்ள போய் இணைகிறாங்களோ அந்த கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி வாய்ந்த கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறதையும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நாட்கள் கிடக்குது, இன்னும் வந்து ஏழு எட்டு மாதங்கள் வந்து இருக்குது. இந்த எட்டு மாதத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது தொண்டர்களுடைய எண்ணம் நிறைவேறுகிற அளவுக்கு முடிவு இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.